அவர்களை பேச அழைக்கிறேன். ஒரு பலத்த கைத்தட்டலோட.
இந்த அவையின் சிறப்பு அழைப்பாளராக மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய என் அருமை நண்பர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், இந்த நாட்டில் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நம்பிக்கையாகவும் குரலாகவும் ஒலித்து கொண்டிருக்கின்ற தோழர் திருமாவளவன் அவர்களுக்கும், இந்த மேடையிலே எனக்கு இந்த நல்ல வாய்ப்பினை நல்கி இருப்பவரும் தமிழ் திரையுலகத்துக்கு ஒரு நல்ல திரைப்படத்தை ஆக்கி தந்திருப்பவருமான அருமையான இளைஞர் செம்பியன் மாதேவி இயக்குனர். இயக்குனர் மட்டும் இல்லை, அவர் எழுத்து, இசை, இயக்கம் என்று மூன்று ரோல்ஸ், மூன்று கடமைகளையும் எடுத்து பொறுப்பாற்றி தந்திருக்கக்கூடிய நடிப்பு என்று ஒரு பல்துறைகளை இந்த திரைப்பட இயக்கத்தில் அளித்து இந்த படத்தை நமக்கு அளித்திருக்கக்கூடிய அருமையான இளைஞர் லோக பத்மநாபன் அவர்களை. இந்த மேடையிலே நிறைய பெரியவர்கள் இருக்கிறார்கள். நான் நேரம் கருதி ஒவ்வொருவரையும் விழித்து சொல்லவில்லை என்றாலும் இந்த வணக்கத்தை அவர்கள் அனைவரும் அவர்களை விழித்து சொன்னதாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கூடியிருக்கும் ரசிக பெருமக்களும் திரைத்துறை சார்ந்த பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். சொன்ன மாதிரி திரைப்படத்தை வெளியிடுவதற்கு நாங்கள்லாம் எதுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். இந்த படத்தினுடைய கரு ஆணவ கொலை தொடர்பாக ஒரு திரைப்படத்தை நான் ஆக்கி இருக்கிறேன் அம்மா என்று தம்பி வந்து சொன்னபோது, ஆணவ படுகொலையை எதிர்ப்பது என்று சொன்னால் அது எங்கள் இயக்க பணிகளில் ஒரு முக்கியமான பணி. எனவே நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு கருவில் ஒரு திரைப்படம் வெளிவந்தால் அதனை ஆதரிக்க வேண்டியது நம் கடமை என்கின்ற அளவிலே உடனே இதனை இந்த விழாவிலே வருவதற்கு நான் இசைவு தெரிவித்தேன். அதற்கு பிறகு அந்த படம் குறித்த உரையாடலுக்கு முன்பாக நான் சில விஷயங்களை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். இந்த மேடையில் எனக்கு முன்னாடி பேசியவர்கள் காதலை பற்றி நிறைய பேசினார்கள். காதலை பற்றி நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், சாதி என்கின்ற அமைப்பு காதலின் கருவறை மீது, அந்த கல்லறை மீது தான் கட்டப்பட்டு இருக்கிறது. சாதி என்கின்ற அமைப்பே காதலுக்கான மறுப்பு தான், வேற எதுவுமே கிடையாது. காதலை மறுத்ததுதான் சாதிங்கிற அமைப்பு. அதனால்தான் சாதிங்கிற அமைப்பை எதிர்ப்பதில் காதலுக்கு ஒரு மகத்தான பங்கு வந்து விடுகிறது. இது ஒரு வரலாற்று ரீதியான பங்களிப்பு. எந்த உணர்வை மனித இனத்திடமிருந்து சாதி என்கின்ற அமைப்பு பறிக்கிறதோ, ஏன்னா உலகத்துல வேற எங்கேயுமே இப்படி ஒரு அமைப்பு கிடையாது.
இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டினவருக்கு சொன்னால் புரிய கூட புரியலை அவங்களுக்கு. அது எப்படி நான் யாரை கல்யாணம் பண்ணணும்னு என் பேரண்ட்ஸ் ஏன் தீர்மானிக்கணும்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு 18 வயசு ஆணும் பெண்ணும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஆணும் பெண்ணும் கேட்கிற கேள்வி, எனக்கு யாரை பார்த்தா காதல் வரும்னு எங்கள் அப்பா அம்மாவுக்கு எப்படிங்க தெரியும்னு கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லை, இது ரொம்ப பயாலஜிக்கலான கேள்வி, சாதாரண கேள்வி கிடையாது. எனவே இப்படிப்பட்ட ஒரு வினோதமான அமைப்பு இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற வயது வந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வாழ்க்கையில வேற உருப்படியா எந்த வேலையும் செய்ய விடாம தடுப்பதுங்கிறது என்னன்னு கேட்டா, பிள்ளை குட்டிகளை வளர்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்து அப்புறம் அதுங்க பிள்ளை பெற்று பேரம்பேத்தியை வளர்க்கணுங்கிறத தவிர வாழ்க்கைக்கு வேறு சட்டகமே கிடையாது. இதுதான் ஒரே ஃப்ரேம் ஒர்க். நீங்க ஒரு பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவங்க இல்லைன்னா ஏன் சொல்லப்போனால் உங்களை மாதிரி திரைத்துறையில கூட ஆரம்பத்தில் எந்த வருமானமும் இருக்காது, அது வந்து உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படிப்பட்ட ஒரு துறைக்கு வர்றவங்களுக்கு கூட ஏன் வீடுகளில் எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னால், இந்த ஃப்ரேம் ஒர்க்குள்ளார நீங்கள் ஃபிட் ஆக மாட்டீங்க. உடனடியாக வந்து அதில் வந்து ஒரு சிதைவு ஏற்படுகிறது. எனவே இந்த அமைப்பு என்பதை எங்கல்ஸ் அவர்கள் வந்து குடும்பம் தனிச்சொத்து அரசு நூலில் சொல்லும்போது அவருடைய வார்த்தைகளை நான் கொஞ்சம் இந்த அவைக்கு ஏற்ற மாதிரி நான் சொல்றேன். காதல்ங்கிறத அவர் டிஃபைன் பண்றார், வரையறுக்கிறார். எப்படி வரையறுக்கிறாருன்னு சொன்னா, எங்கே ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான பாலியல் சுதந்திரம் தடைப்படுத்தப்படுகிறதோ அங்கு காதல் பிறக்கிறதுங்கிற. எனவே காதல் என்பதே ஒரு தடையை மீறிய உணர்வு, மீறுகின்ற ஒரு உணர்வு. தடைகள் தான் காதலை இந்த சமுதாயத்தில் இந்த அளவுக்கு வளர்த்திருக்கின்றன. நம்முடைய சமூகத்தில் அந்த தடை என்பது சாதிய வடிவத்தில் மிக குரூரமான வடிவத்தை சில நேரங்களில் எடுக்கிறது. ஆனால் நாம் ஒன்றை மறந்துவிடக்கூடாது. காதல் அப்படிங்கிறது இந்த மண்ணிலே இத்தனை கட்டுப்பாடுகளையும் மீறி எப்போதும் தன்னை தக்க வைத்துக் கொண்டுதான் இருக்கிறது, அது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அது வீட்டின் முன்புறமா கொல்லைப்புறமா என்பது வேண்டுமானால் கேள்வியாக இருக்கலாம். ஆனால் அதற்குரிய இடம் சமூகத்தில் எந்த சக்தியாலும் எடுக்கப்பட முடியாத ஒன்று. அது தன்னை எப்போதுமே வாழ வைத்துக் கொள்கிறது. எனவேதான் இந்த காதல் என்பது திரைப்படங்களை பொறுத்தவரை இன்று வரை ஒரு மிகப்பெரிய ஈர்ப்புக்குரிய ஒரு கருவாகும். பேச ஏன்னா எத்தனையோ படங்கள் பேசியாச்சு, ஆனாலும் கூட வந்து இன்னும் மீண்டும் மீண்டும் அது பேசு பொருளாக இருக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு உயிர்ப்பு தன்மை அதற்கு இருக்கிறது. நான் முன்பே சொன்னது போல நம்முடைய சமூகத்தில் காதலுக்கு வந்து சாதி ஒழிப்பு முகமும் இருக்கிறது. காதலுக்கு வந்து சாதியை ஒழிப்பதற்கான ஒரு முகம் இயற்கையாகவே அமைந்து விடுகிறது. அதனாலதான் காதல் திருமணங்களை சாதி ஒழிப்பாளர்கள் மிக அதிகமாக ஏற்றி போற்ற வேண்டிய ஒரு சூழல். இங்கே கூட சொன்னாங்க, காதலர் தினத்தையெல்லாம் ஏன் வந்து முற்போக்காளர்கள் இந்த மண்ணில் வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க? ஏன்னா அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இளைஞர்கள் வந்து ரோஜாப்பூ கொடுக்குறேன் மல்லிகைப்பூ கொடுக்குறேன்னு சொல்ற விஷயத்தை போய் இந்த நாட்டில் முற்போக்காளர்கள்லாம் காதலர் தினத்துக்கு ஏன் கொண்டாடுறாங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, காதலுக்கு இருக்கக்கூடிய அந்த சாதிக்கு எதிரான ஒரு முகம். அதற்காக தான் நாம் அதனை வந்து போற்ற வேண்டிய ஒரு நிலையில இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் தான் நான் இதை ஒத்துக்கொண்டேன். ஆனால் அதையும் தாண்டி தம்பிக்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தப்ப எனக்கு வேறு சில பரிமாணங்களை கிடைச்சது. அந்த பரிமாணங்களை நான் சொல்ல மாட்டேன், ஏன்னு கேட்டால் அது கதையை சொல்வதாக ஆகிவிடும். ஆடியோ லான்ச்சில் வந்து நான் கதையை சொல்லக்கூடாது என்பதற்காக நான் சொல்லவில்லை. ஆனால் அந்த பரிமாணங்களை பற்றி நான் பேச ஆசைப்படுகின்றேன். இன்னைக்கு வந்து சாதி ஒழிப்பு அப்படின்னு சொல்லும் போது நீங்க ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்காக நீங்க களமாடுறது நாம் அல்லது தோழர் திருமா மாதிரியோ அல்லது எங்களை போன்றோ பொது வாழ்க்கையில ஈடுபடுவது செயல்படுவது என்பதற்கு அப்பால் ஒரு உண்மையான சாதி மறுப்பாளர் சாதி ஒழிப்பாளர் என்று சொன்னால் அவர் யார் அப்படின்னு என்னை கேட்டா நீங்க எல்லாருமே உங்களை ஒரு கேள்வி கேட்டுக்கோங்க. உங்களை சுற்றி நீங்கள் யாரை நம்பி வாழ்கிறீர்களோ, நம்ம எல்லாருக்கும் ஒரு சர்க்கிள் இருக்கும். உலகம் ரொம்ப பெருசு, ஆனா எல்லாருக்கும் ஒரு ஒரு தனித்தனி உலகம் இருக்கு. அந்த உலகத்துலதான் எல்லாரும் வாழ்றோம். இந்த உலகம் ரொம்ப பெருசுங்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம வந்து வெளியே செவ்வாய் கிரகத்துக்கு கூட போயிட்டு இருக்காங்க. உலகத்தினுடைய எல்லைகள் விரிவாக்கப்பட இருக்கின்றன. நம்ம ஒரு 100 வருஷத்துல போய் சேர்ந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், எல்லாரையும் கூட்டிட்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரியான ஒரு பக்கம் உலகம் விரிவடைந்து கொண்டு போகிறது. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு உலகம் இயங்குகிறது இல்லையா? நண்பர்களாக, தோழர்களாக, உறவினர்களாக, அக்கம் பக்கத்து வீட்டினராக, எதிர் வீட்டினராக. அந்த உலகத்தில் ஒரே சாதிக்காரர்கள் 70% மேல் இருந்தால் நீங்கள் சாதி மறுப்பு அல்லது சாதி ஒழிப்பு என்கின்ற உலகத்துக்கு வரவில்லை என்று அர்த்தம். அந்த உலகத்தில் 70% மாற்று சாதியினராக இருந்தால் நீங்கள் ஒரு சாதி மறுப்பாளராக, சாதி ஒழிப்பாளராக ஒரு உலகத்துக்குள் வந்துவிட்டீர்கள் என்று அர்த்தம். இது வந்து ஒரு சோதனையாக கூட ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லைஃபை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். உங்களை சுத்தி யார் இருக்கா? முதல்ல சாதி மறுப்பாளர்களை சுற்றி ஒரே சாதிக்காரர்கள் இருக்கக்கூடாது. இது ரொம்ப நமக்கு தேவையான ஒரு பாடம். இந்த இடத்துலதான் சாதி மறுப்பு கல்யாணம், சாதி கடந்த உறவுகள். சாதி மறுப்பு கல்யாணம் பண்ணா முதல்ல என்ன நடக்குது? குடும்பங்கள் வந்து ஒரே சாதி குடும்பங்களாக இருப்பது என்பது உடைகிறது. அதுதான் ரொம்ப தேவை. இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், எந்த ஒரு சாதி ஒழிப்பும் பல்வேறு சாதி மக்கள் இணைகின்ற போதுதான் நடத்தப்பட முடியும். அப்படிப்பட்ட ஒரு இணைப்பை வலியுறுத்துவதுதான் இன்றைய தேவையாக இருக்கிறது. ஒரு பக்கம் ஆணவ கொலைகளுடைய குரூரத்தை எடுத்துச் சொல்லுகின்ற படங்கள் நமக்கு வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற அதே நேரத்தில், ஏன்னா அதையும் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொரு புறம் இதனை தாண்டி நம்பிக்கை இருக்கிறது, இதனை தாண்டி மனிதம் இருக்கிறது, இதனை தாண்டி மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லோரும் மரணித்து விடவில்லை, மரித்து விடவில்லை. நம்பிக்கை தரக்கூடிய இளைஞர்கள், நம்பிக்கை தரக்கூடிய நிகழ்வுகள் நிறைய இருக்கின்றன என்பதை இந்த படம் உங்களிடம் பேச வருகிறது. அதுதான் இந்த படத்தை என்னை ஈர்த்த விஷயமாக நான் பார்க்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைய அவர் சொன்னபோது இன்னொரு விஷயத்தையும் சொன்னார். இந்த விஷயம் முழுக்க என்னுடைய கற்பனையிலிருந்து உருவானதல்ல, அதற்கு மாறாக என்னுடைய வாழ்வில் நான் சந்தித்த ஒரு நிகழ்வு காட்சிகளைத்தான் நான் படமாக ஆக்கியிருக்கிறேன்னு சொன்னார். உண்மையில் நவீன திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று விரும்புகிற உங்களை போன்ற இளைஞர்களுக்கு என்னை போன்றவர்கள் வைக்கிற வேண்டுகோள் என்றால், கொஞ்சம் கற்பனைகளை நிறுத்திவிட்டு நிஜங்களை எடுங்கள். அதை விட சிறந்த சினிமாவை யாரும் தர முடியாது. போதும் கற்பனைகள், போதும், நிறைய கற்பனை தேர் ஓட்டியாச்சு. எனவே நிஜங்கள் நடந்து கொண்டிருப்பது. இப்ப கூட இந்தியில வந்து ஒரு மகாராஜுங்கிற திரைப்படம் வந்திருக்கிறது, நீங்க நிறைய பேர் பார்த்திருக்கலாம். நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து ஓடிடி தளத்துல தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன் நான். அந்த திரைப்படம் மும்பையிலே 1800கள் வாக்கிலே நடந்த ஒரு வழக்கு, ஒரு கேஸ் ஹிஸ்டரி, அதை படமாக எடுத்திருக்கிறார்கள். அற்புதமான படம், அற்புதமான படம். ஏனென்றால், ஏன் அற்புதமாக அது வந்திருக்கிறது என்றால், அது உண்மையை பேசுகிறது. அதுல எதுவுமே கற்பனை கிடையாது. அதை திரையாக்கம் செய்ததுதான் அந்த இயக்குனரோட, தயாரிப்பாளரோட, நடிகர்களுடைய பங்களிப்பு. ஆனால் கதை நிஜம். எனவே நிஜத்தை தாருங்கள், உண்மைகளை பேசுங்கள், உண்மைகளை சொல்லுங்கள். ஏனால் சொல்ல மறுக்கப்பட்ட உண்மைகள் ஏராளம் இருக்கின்றன. அந்த உண்மைகளை உங்களை போன்ற இளைஞர்கள் இனி தொடர்ந்து தமிழ் திரையுலகத்திற்கு தர வேண்டும். அதற்கான ஒரு பங்களிப்பாக இந்த செம்பியன் மாதேவி அமைந்து வெற்றி பல காண வேண்டும் என்று உங்களை மனதார வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.